அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், ஏலியன்கள் குறித்து உலக நாடுகளான ரஷ்யா, அமெரிக்கா, சீனா, ஸ்பெயின் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் பல பில்லியன் டாலர்கள் செலவு செய்து ஆராய்ச்சி செய்து வருகிறது. மேலும் ஏலியன்கள் பூமியிலும் தென்பட்டதாக பல்வேறு ஆய்வு முடிவுகளும் கூறப்படுகிறது. ஒரு சில இடங்களில் ஏலியன்களின் வினோத இடங்களும் காணப்படுகிறது. இந்த நிலையில் ஏலியன்கள் ரகசியமாக அண்டார்டிகாவில் இராணுவ தளம் அமைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து கூகுள் எர்த் மேப் உதவியுடன் பல்வேறு விஷயங்கள் கிடைத்திருக்குன்னு தான் சொல்லணும். அதில் அதிர வைக்கும் தகவலும் வெளிப்பட்டு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்டார்டிகாவில் என்னென்ன மர்மங்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டார்டிகாவில் பல்வேறு மர்மங்கள் நிறைஞ்சிருக்கான். இன்று வர பல்வேறு அதிர வைக்கும் ஆய்வு முடிவுகளும் வெளிவந்து கொண்டிருக்கு. அந்த இடத்துல தட்டை வடிவம் போல் ஏதோ இருக்கான். அண்டார்டிகா தான் உலகத்தோட எல்லை முடிவு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் கூறி வராங்க. அண்டார்டிகா கடந்த 1819ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக புராண வரலாறு கூறுகிறது. இதை கடல் வழியாக செல்லும் போது கேப்டன் ஜேம்ஸ் குக் கண்டுபிடிச்சிருக்காரு. அண்டார்டிகாவை மனிதன் கண்டுபிடித்து வெறும் 100 ஆண்டுகள் தான் கடந்துள்ளது. 1899ஆம் ஆண்டில்தான் மனிதன் அண்டார்டிகாவை கைப்பற்றியிருக்கான். அண்டார்டிகாவில் ஐஸ் கிளேசஸ் எனப்படும் பனிமலையில் கீழ் மிகப்பெரிய நகரமே மறைந்து கிடந்திருக்கு. இதை கலிபோர்னியாவை சேர்ந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் ஆய்வு செய்து அறிக்கையும் சமர்ப்பித்துள்ளது. புதைந்து கிடக்கும் நகரத்தை ஒட்டி ஒரு பிரமிடும், கடல் பகுதியில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் மற்றொரு பிரமிடும் எனவும், கரையோரத்தின் அருகே மற்றொரு பிரமிடு என 3 பிரமிடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அண்டார்டிகாவில் பூமி மட்டத்திற்கு கீழ் பிரம்மாண்ட சுரங்க வழிகள் இருக்கின்றது. இதை கூகுள் எர்த் மேப் தேடும்போது கரையோரத்தில் எல்லை வரை மிக பிரம்மாண்டமான வழிகளும் தென்பட்டுள்ளது. பனிப்பாறைகளுக்கு நடுவே மிகவும் இயற்கையாக அமைந்துள்ள பனிமலைகளுக்கு நடுவே அடைந்துள்ள பிரம்மாண்ட குகைகள் நுழைவாயிலை கண்டுபிடித்துள்ளனர். அங்கு ஏலியன்கள் ரகசியமாக இராணுவ தளங்கள் அமைத்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அவர்கள் ஏராளமான தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்துள்ளனர். இரண்டாம் உலகப் போரின் போது நாசிஸ்கள் இந்த ஏலியன்கள் அமைத்து இருந்த இராணுவ தளத்தை கண்டுபிடித்துள்ளதாக வரலாறு கூறுகின்றது. அங்கு ஏராளமான மர்மமான வேற்றுக்கிரக பொருட்களும் கிடைத்துள்ளது. சுமார் 14 மைல் தொலைவில் இருக்கும் அண்டார்டிகாவின் மேற்பரப்பு மர்மமான முறையில் புதையுண்டு கிடைக்கிறது. இதை 2012ஆம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. UFO எனப்படும் அடையாளம் கண்டு உணராத பறக்கும் விமானம் உள்ளிட்டவை இருப்பதாகவும் சொல்றாங்க. இதை பல பேர் ஆய்வு செஞ்சு ஆமா உண்மையிலேயே பறக்கும் விமானம் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அங்கு ஏலியன்களின் டெக்னாலஜி மிஷின்களும் இருப்பதாகவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அண்டார்டிகாவில் இரவு நேரங்களில் வினோத உருவங்கள் நடமாடுவது கூகுள் மேப் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து பல்வேறு கட்ட ஆய்வின் அடிப்படையில் அவைகள் நீர்வாழ் உயிரினங்கள் என்று சொல்றாங்க. இதையும் தாண்டி அங்கு மர்ம உருவம் நடமாடுகிறது அப்படிங்கிற மாதிரி ஆய்வாளர்கள் உறுதியாக சொல்றாங்க.
இதனால் பார்த்தீங்கன்னா சீனா, ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகள் பல பில்லியன் டாலர் செலவு செஞ்சு ஏலியன் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னும் விரைவில், அதாவது தற்போது வரை என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஏலியன் இருக்கிறது உறுதி அடைஞ்சிருக்கு. அவங்கள பற்றி முழு வரலாறு இன்னும் அவங்களுக்கு கிடைக்கல. அதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா நிறையவே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.